போடாது புதிய வரிகள் போடாது மத்திய மாநில அரசுகளை மக்களை வாட்டி வதக்காது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் வரிகள் காத்திட ஆர்ப்பாட்டம் நியாயம் கேட்க ஆர்ப்பாட்டம் இது நீதிக்கான ஆர்ப்பாட்டம்

தண்ணீர் போராட்டம்ிசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம் அதிரும் தேசம் போராட்டம் வணிகர் படையினை அரசுகள் தாங்காது நீங்காமல் வணிகர் படவியின் வாங்காது ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல் வணிகர் படை பின்வாங்காது

ஒரு ஒருநிலைப்படுத்துவது அதை ஒழுங்குமுறைப்படுத்தி சாமானியமும் பாதிக்காத அளவுக்கு இருக்கிறதுக்காக இன்றைக்கி தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சார்பாக இந்த அறப்போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இந்த ஆர்ப்பாட்டம் இது முதல்கட்ட போராட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு நல்ல பதில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிர்பார்க்கும் அதுக்கப்புறம் எங்களுடைய மாநில தலைவர் கே விக்ரமராஜா அறிவுரைக்கினாங்க அவர் சொல்கிறதுக்கப்புறம் மற்ற போராட்டங்கள் தொடரும் என்பதை வாயிலாக இருக்கிறது